அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தலைப்பு வந்துட்டு திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், இதில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். அதாவது இப்போ ரீசெண்டாக சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்போ தான் நமக்கு என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதை அனலைஸ் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க முடியும். இது வந்துட்டு புக்கில் எந்த சோர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒனில் இதில் மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. Combine technical service நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்தது technical service diploma and I T I லெவலில் எந்த கொஷினையும் கேட்கல. இப்போ குரூப் ஒனில் கேட்ட கொஷின் என்னென்னு பார்த்தோம்னா, நிதி ஆயோக் பற்றி பின்வரும் கூற்றுகளுள் எந்த கூற்று உண்மையானவை? திட்டக்குழுவிற்கு பதிலாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. இது கரெக்டு. அவற்றிற்கு நிதி ஒதுக்க அதிகாரம் இல்லை. ஆமாம், திட்டக்குழு தான் அந்த முன்னாடி இருந்த பிளானிங் கமிஷன், அதுதான் நிதி ஒதுக்கும். இதுக்கு வந்துட்டு அந்த நிதி ஒதுக்குற அதிகாரம் இது இல்லை. நிதி ஆயோக் ஒரு சிந்தனை குழு, இதுவும் கரெக்டு. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். இவர் வந்துட்டு குடியரசுத் தலைவர் வர மாட்டார், பிரதமர் தான் தலைவராக இருப்பார். பிரதமர். நிர்வாக தலைவர் யாருன்னா துணைத் தலைவராக இருப்பார். அதனால் option D one two and three. இது வந்துட்டு டுவெல்த்து பொருளாதாரம் புக்கு, பாடம் பதினொன்று, பொருளாதார திட்டமிடல் அதில் கொடுத்துருப்பாங்க. இந்திய பிரத பிரதமர் தான் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். இதன் நிர்வ இதன் துணைத் தலைவரே நிர்வாக தலைவர் ஆவார். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எவை இந்திய நிதிக்குழுவின் பணி அல்ல? மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது. இது வந்துட்டு நிதிக்குழுவின் பணியாக வராது. இந்திய நிதிக்குழுவின் பணிகள் பார்த்தோம்னா, மத்திய அரசு மாநிலங்கள் நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு பங்கை அளிக்கிறதும், சரத்து இரநூத்தி எழுபத்தஞ்சு படி மானிய அளவு தகுதி குறித்து கொள்கைகளை உறுதி செய்கிறதும், நல்ல திடமான நிதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவர் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள், ஏனைய பிரச்சனைகளுக்கான கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வழங்க வழங்குகின்ற இயற்கை சீற்றத்திற்கான நிதி, துணை ஆயத்தீர்வைகள் போன்றவைகள் தான் நிதி ஆயோக்குடைய நிதி குழு அதோடைய பணிகள். இது டுவெல்த்து பொருளாதாரம் பாடம் ஒன்பது நிதி பொருளியல், அதில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் கேட்ட கொஷின் இது. அடுத்தது திட்டம், ஜவஹர்லால் நேரு பார்த்தோம்னா தேசிய திட்டக்குழு, எஸ்என் அகர்வால் பார்த்தோம்னா காந்திய திட்டம், அடுத்து ஜேபி நாராயணன் மக்கள் திட்டம், எம் சாரி ஜேபி நாராயணன் சர்வோதயா திட்டம், எம்என் ராய் தான் மக்கள் திட்டம். இது ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. டுவெல்த்து பொருளாதாரம் பாடம் பதினொன்றில் பொருளாதார திட்டமிடல் அதில் கொடுத்துருப்பாங்க. எம்என் ராய் தான் மக்கள் திட்டத்தை வடிவமைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இது இயரை கொடுத்துட்டு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் கேட்குறாங்க, இல்லைன்னா இந்த திட்டத்துக்கு இன்னொரு பெயர், இல்லைன்னா திட்டத்தை வடிவமைத்தது யார், அந்த மாதிரி கேட்குறாங்க. அடுத்து ஜேபி நாராயணன் சர்வோதயா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜவஹர்லால் நேரு திட்டம் வந்துட்டு தேசிய திட்டக்குழு ஒன்றை அமைத்தார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. எஸ்என் அகர்வால் காந்திய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அதே கொஷின்ஸ் தான் பார்த்திங்கன்னா மறுபடியும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த கொஷின்லேயும் அதே மாதிரி கொஷின் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு option C one and four correct. Bombay திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ச நாற்பது, ஃபோர் சர்வோதயா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது ரெண்டும் கரெக்டு, இது தப்பு. காந்திய திட்டமும் மக்கள் திட்டமும் அப்படி இன்டர்சேஞ்ச் ஆகும். அதனால் option C one and four correct. இது வந்துட்டு ஸ்கூல் புக்கில் எங்கன்னா பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இது கரெக்டு. எஸ்என் அகர்வால் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க, நாற்பத்தி நாலு தான் கரெக்டு. எம்என் ராய் இது வந்துட்டு நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருப்பாங்க, நாற்பத்தஞ்சு கரெக்டு. ஜேபி நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சர்வோதயா திட்டம். அடுத்தது நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? இது கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்க்கிறது, இது கரெக்டு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு மூலோபாய ஆலோசனைகளை வழங்குவதில் கீழ்நிலை அணுகுமுறையை ஏற்கிறது. பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். அதனால் எல்லாமே கரெக்டு தான். Option A one two three correct. Twelfth அரசியலமைப்பு புக்கில் நிதி ஆயோக் அந்த இதில் இருக்கும். பிரதமர் தலைவராக செயல்படுகிறார் மற்றும் இது வந்துட்டு திட்டக்குழுவுக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டது. இது கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது, இது சிந்தனை குழுவாக செயல்படுகிறது. அதுவும் எல்லாமே இதில் இருக்கும். பின்வருவனவற்றுள் நிதி ஆயோக் பற்றி உண்மை எது? அதே தாங்க கேட்குறாங்க திரும்ப திரும்ப. பார்த்தீங்கன்னா கொள்கையை திணிக்கும் அதிகாரம் இது இல்லை, நிதியை ஒதுக்குற அதிகாரமும் இதுக்கு இல்லை. கொள்கைகள் உருவாக்கப்பட்டு பின்னர் மாநிலங்களுடன் கலந்தாலோசிக்கப்படுகிறது. இதுதான் கரெக்டு. ஏன்னா இது வந்துட்டு இந்த பங்கை வந்துட்டு பகிர்ந்தளிக்கும், மற்றபடி கூட்டுறவு கூட்டாட்சியை செயல்படும். மற்றபடி நிதி ஒதுக்குறதோ, கொள்கைகளை தீர்மானிக்கிறதோ, இல்லை வரவு செலவு திட்டத்தை தயார் செய்கிறதோ, மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்குறதோ இதோடைய பணி கிடையாது. ஆனால் ஆப்ஷன் சி. இது வந்துட்டு T N P S C combine technical service நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
அதுதான் டுவெல்த்து அரசியலமைப்பு பாடம் எட்டில் திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் அந்த டாப்பிக்கில் நிதி ஆயோக் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் அதர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேறு இதில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூவில் கேட்டால் அந்த கொஷினையும் பார்ப்போம். நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள் அவை ஒன் அண்ட் டூ தான். கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு, பள்ளி கல்வித்தர குறியீடு, நகர்ப்புற வளர்ச்சி குறியீடு கிடையாது. அதனால் option C one and two. இது வந்துட்டு எந்த கொஷின்ஸ்னால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ப்ரிலிமில் கேட்ட கொஷின். அடுத்தது நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யாருன்னா துணைத் தலைவர் தான். இது ஸ்கூல் புக்கில் டைரெக்டாக கேட்ட கொஷின்ஸ் தான். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். திட்டமிடலும் டுவெல்த்து அரசியலமைப்பு புக்கில் அலகு எட்டு அதில் கொடுத்துருப்பாங்க. துணைத் தலைவர்னால் பிரதமரால் நியமிக்கப்படுகிறார், இவர் தான் நிர்வாக தலைவரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. சர் அர்தேசிர் தலால் அவர்கள் தலைமையில் தான் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில். இது வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிட்ட நிதி ஆயோக்கின் சுகாதார குறியீட்டின்படி டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய மாநிலங்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்தன. கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா. இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷினுங்க. அடுத்தது பின்வருவனவற்றுள் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்ட கொஷின் இதுவும். ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படுகிறது, இது நமக்கு தெரிஞ்சது தான். மாநிலங்களின் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன், இதுக்கு தவறு. திணிக்கும் அப்படின்ற வார்த்தையே வராது. நிதி ஒதுக்கீடு, அதான் இது நிதி ஒதுக்கீடுன்னு வராது. அதனால் ஆப்ஷன் சி. இந்த மாதிரி தாங்க ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த திணிக்கும் செயல்திறன், நிதி ஒதுக்கும் செயல்திறன், இது வந்துட்டு நிதி ஆயோக்கும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு கேட்குறாங்க. இதுக்கு தவறு. இதே மாதிரி தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. பிரதமர் தான் வருவார், குடியரசுத் தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆப்ஷனில் வைக்கிறாங்க. அரசின் சிந்தனை பிரிவாக மட்டுமே செயல்படுகிறது. இது அரசுக்கு கொள்கை உருவாக்கத்தில் பொருத்தமான தொழில்நுட்ப அறிவுரைகளை மட்டுமே மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்குகிறது. தேசிய மற்றும் சர்வ தேசிய முக்கியத்துவம் கொண்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் அது அறிவுரை வழங்கி நமது நாட்டுக்கும் உலகில் பிற நாடுகளுக்கும் எவை சிறந்த நடைமுறைகளாக இருக்க முடியும் என்பதை ஆராய்ந்து கூறுகிறது. கீழ்கண்ட திட்டங்களை காலமுறைப்படுத்துக. Four three two one. First Visvesvaraya திட்டம், அடுத்தது ஜவஹர்லால் நேரு திட்டம், அடுத்தது பம்பாய் திட்டம், அடுத்தது காந்தி திட்டம்.
இது திட்டக்குழு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். டுவெல்த்து பொருளாதாரம் புக்கில் அப்படியே ஆர்டராகவே கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா விஸ்வேஸ்வரையா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு, ஜவஹர்லால் நேரு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, எஸ் என் அகர்வால் காந்திய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. பின்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர. தவிர ஏன்னா சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்களில் அவங்க முதலமைச்சர்களும் வருவாங்க, அதனால் ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். தவிர இது வராது, அதனால் இது தவறு. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார், இது கரெக்டு. இந்திய நிதியமைச்சர் துணைத் தலைவர், இது வந்து தவறு. நிதியமைச்சர் வரமாட்டாங்க, அவர் ஒரு அங்கமாக இருப்பாங்க. துணைத் தலைவர் வந்துட்டு பிரதமரால் நியமிக்கப்படுவார். அதனால் ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரியானது. இது பார்த்திங்கன்னா இதில் இருக்கும் பார்த்திங்கன்னா துணைத் தலைவர் வந்துட்டு பிரதமரால் நியமிக்கப்படுறாரு, தலைவர் வந்துட்டு பிரதமராக இருப்பார். ஆளும் குழுவில் முதலமைச்சர்களும் துணைநிலை ஆளுநர்களும் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா சட்டமன்றம் இல்லாத யூனியன் பிரதேசத்தில் துணைநிலை ஆளுநர்களும் பங்கு பெறணும். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.